நாட்டில் டிட்வா புயலின் தாக்கம் காரணமாக பல்வேறு துயர சம்பவங்கள் பதிவாகி வருகின்றது. பல மரணங்கள், பல மக்கள் வாழ்விடங்களை இழந்துள்ள நிலையில் மீட்புப் பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. தன்னார்வலர்கள், மக்கள், படையினர் என அனைவரும் ஒன்றிணைந்து தொடர்ச்சியாக மீட்புப் பணிகளை மேற்கொள்வதுடன் இந்திய அரசாங்கமும் மீட்பு வீரர்களை அனுப்பியதுடன் உணவுப் பொருட்கள், உலர் உணவுப் பொருட்களை அனுப்பி உதவிகளை செய்து வருகிறது. அத்துடன் மாலைதீவு, ஜப்பான் போன்ற அரசாங்கங்களும் தங்களாலான நிதியுதவியையும் அமெரிக்காவும் நிதியுதவி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் வடக்கு பகுதியில் பல்வேறு சம்பவங்கள் பதிவாகி வருவதுடன் வெள்ளப்பெருக்கு காரணமாக பல வீதிகள் சேதமாகியுள்ளதுடன் பலருடைய குடியிருப்புகள் காணாமல் போயுள்ளது. இந்த நிலையில் மன்னார் மாவட்டத்திலும் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. மன்னாரில் பல குடியிருப்புகள் நீரில் மூழ்கியுள்ளனர். பலர் செய்வதறியாமல் அந்த இடங்களில் சிக்கியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக 26 குடும்பங்களைச் சேர்ந்த 40 பேர் தற்பொழுது ஒரு வீட்டின் கூரையின் மேல் தங்கியிருக்கின்றார்கள். அவர்களை சூழ வெள்ளம் இருக்கின்றது. அவர்களை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கையை தற்போது விமானப்படை மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் மன்னாரில் ஏராளக்கணக்கான உயிர்கள், அதாவது கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உறந்த நிலையில் காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மன்னார் மக்கள் தொடர்ச்சியாக இறக்காத கால்நடைகளை படகுகளின் ஊடாக மீட்டு வருகின்றதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நானாட்டான், மடு, மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் ஆடு மற்றும் மாடு உள்ளடங்களாக ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். எனினும் அவர்களினால் இயன்ற அளவு வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட கால்நடைகளை காப்பாற்றி படகிலேற்றி கரைக்கு கொண்டு வந்துள்ளனர். மேலும் மன்னார் மாவட்டத்தில் பல பாகங்களில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதோடு பிரதான பாதைகள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் மன்னார் யாழ்ப்பாண பிரதான வீதி, மன்னார் மதவாச்சி பிரதான வீதிகளின் போக்குவரத்துகள் தடைப்பட்டுள்ளது. மேலும் மடு, மாந்தை மேற்கு, நானாட்டான், முசலி பகுதிகளுக்கான முக்கிய உள்ளக வீதிகளும் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் மன்னாரின் போக்குவரத்து முற்று முழுதாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது.
ஒண்ணுமே வரல. டிஎஸ்ஏ போராடி டிஎஸ்ஏ ஆன்சர் இல்ல. நேவி மட்டும்தான் வந்து எங்களை ஏற்றி ஜனங்களை ஏற்றி இறக்குறான். வேற ஒருத்தருமே இங்க வந்து பார்க்க இல்லை, எடுக்கல. ஆடு மாடு கோழி இந்த ஆக்களும் சாகர கட்டத்துல இருக்கு. போட்டு ஏற்றி ஆக்களை இங்கே கோழி ஏற்றி அனுப்புவோம் நாங்க. ஒருத்தருமே வந்து பாக்குறாங்க இல்லை, எடுக்கிறாங்க இல்லை. எங்களை அச்சமத்தாங்க இருக்கிறாங்களா செத்துட்டாங்களான்னு ஒருத்தர் வந்து பாக்குறாங்க இல்லை. எங்க வீடுலாம் எல்லாம் அள்ளி அடிச்சிட்டு போகுது ஒரு பக்கத்தால. இல்ல உண்டு இல்ல என்னட்டு நாங்க போறது நாட்டானுக்கு எங்க நிலைமை பாருங்க. நேற்று 6 மணில இருந்து இதே நிலைமையில நாங்க நிக்கிறோம். ஆக்களை ஏத்துறோம் இறக்குறோம், இப்படியே தான் நாங்க நிக்கிறோம். எங்க போய் நேற்று காலாம சாப்பிட்டு சாப்பாடு இங்கே சாப்பிடுவோம்.
ஒரு கண்டு கோடியில கிடந்து கட்டி அந்த விடப்பு கடனா மாடு வந்து அவருக்கு ஒன்று கட்டி கிடந்து.
கால் கட்ட தேவையா? முன்னுக்கு காலை தூக்கி கையால விடுவோம், விட்டுட்டு பின்னால தூக்கி இறப்போம். சரி, அது இப்படி அட்வைஸ்
சின்ன கண்டுகளை
ஒரு பக்கமா எப்படி?
அப்படியா? அப்படியா? 40 நாளைக்கு சொல்லணும். ஐயா.
கனகா அப்படி மாடு.